வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கைதடியில் அமைந்துள்ள நவில் பாடசாலைக்கு நாங்கள் இன்றைய தினம் வருகை தந்திருக்கின்றோம். இந்த பாடசாலையில் இன்றைய தினம் நாங்கள் இந்த மாணவர்களுக்கான டீஷர்ட்டினை எனது சிறிய தகப்பனாருடைய உதவியினூடாக நாங்கள் கொடுத்திருந்தோம். அதோடு அதற்கு முதற்கட்டமாக இதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்ட தமிழ் செவிப்புலனற்றோர் சங்கத்தினர் நாங்கள் இன்றைய நேரடியாக சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம். வணக்கம். இவர்கள் இந்த சமூகத்தில் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள், இந்த சமூகத்துக்கு எவ்வாறான தேவைப்பாடுகள் இன்றைய காலத்தில் தேவை என்பதை அவர்கள் விளங்கப்படுத்துவர். உங்களை அறிமுகப்படுத்துங்கள்.
ஓகே. எனது பெயர், என் சைன் வந்து இப்படி சொல்றது. என் பெயர் வந்து நெசிந்தன். நான் வந்து தமிழ் செவிப்புலன் பார்வையற்றோர் சங்கத்தில் பொறுப்பாளராக இருக்கிறேன். ஓகே. இவர் வந்து, இவர் பழைய, இது வந்து எனது பெயர் வந்து துஷ்யந்தன். நான் இங்கே வந்து பழைய மாணவர் சங்கத்துக்கு செயலாளராக இருக்கிறேன். இது எனக்கு ஸ்கூல், இது வந்து நான் படித்த ஸ்கூல். ஓகே.
சரி, இந்த சமூகத்தில் நீங்கள் எதிர்நோக்கின்ற சவால்கள், பிரச்சனைகள் என்ன?
நாங்கள் வந்து இலங்கை தமிழ் செவிப்புலன் பார்வையற்றோர் சங்கத்தில் வந்து இருக்கு, சங்கம் வச்சு அமைப்பு வச்சிருக்கிறோம். இது என்னென்று சொன்னால், நாங்கள் வந்து அதுக்கான இது வந்து தமிழ் சைகை மொழியை வந்து மேம்படுத்துறதுக்காகவும், இப்போ நாங்கள் இங்கே தான் எங்கட நான் படித்த ஸ்கூலும் கைதடி நவில் ஸ்கூலில் தான் படித்தேன். நாங்கள் ஒரு இதன்று சொல்லி நாங்கள் படித்த மாணவர்கள் எல்லாம், பழைய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே வேலை செய்கிறோம். இப்போ செவிப்புலன் பார்வையற்றோருக்கு சரியான பிரச்சனைகள் இருக்கின்றது. நாங்கள் வந்து எங்களோட அமைப்பின் மூலம் கொஞ்சம் அதுக்கான தீர்வுகளை என்ன மாதிரி என்ன செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் அதை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நாங்களும் இப்போ செவிப்புலன் பார்வையற்றோரும் கதைக்கக்கூடிய ஆட்களும் வந்து சேம் ஒரு நிலையில இருக்க வேணும், சமத்துவமாக இருக்க வேணும்னு சொல்லி இருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த ஸ்கூல்ல வந்து இது செஞ்சோம். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்னா, இப்போ எங்கள் மூலம் நீங்கள் வந்து இந்த இதை வந்து கிஃப்டாக இவியலுக்கு டீஷர்ட் கொடுத்தா பெரும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். தேங்க்யூன்னு சொல்கிறேன்.
வேறு என்னென்ன தேவைப்பாடுகள் உங்களுக்கு இருக்கின்றது?
இப்போ எங்களுக்கு தேவை வந்து இப்போ செவிப்புலன் வேலை வந்து வேலை வாய்ப்புன்றது வந்து சரியான குறைவு.
ம்.
இப்போ என்னன்னு சொன்னால் ஒரு இடத்துல மீட்டிங் நடக்கிற இதுகள் வந்து வந்து இப்போ தமிழ் சைகை மொழி மூலம் அதை வந்து விரிவுபடுத்த வேணுமென்று எங்களுக்கு விருப்பம்.
ம். ஓகே.
எங்களுக்கு இப்போ செவிப்புலன் வேலைவாய்ப்போருக்கு வந்து இப்போ சரியான வேலையில் ஒன்று இல்லை. இப்போ நாங்களும் மற்றவர்களை மாதிரி சமனாக இருக்க வேணுமென்று எங்களுக்கு அது ஒரு விருப்பம்.
ம்.
கதைக்கக்கூடிய ஆட்கள் வந்து அந்த புதிய புதிய முயற்சிகள் பெரும் இதாக வரணும். இப்போ நாங்கள் வந்து அதே மாதிரி வர வேணுமென்று சொல்லி அதுக்கான உதவிகளை எங்களுக்கு யாரும் மூலமும் அதை என்ன கதைச்சு எங்களுக்கு அதை விழிப்புணர்வு செய்ய வேணுமென்று கேட்கிறோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ இலங்கை அரசாங்கம் எவ்வாறான சேவைகளை உங்களுக்கு வழங்குகின்றது?
அரசாங்கம் வந்து இப்போ நாங்கள் செவிப்புலன் வேலைவாய்ப்போர்னு சொல்லி நான் எங்களை கொஞ்சம் ஒதுக்குற இதெல்லாம் வச்சிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை சொல்லியும் அதை தீர்த்து தரவில்லை. அவை அரசாங்கம் கனகாலமாக அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ கொஞ்சம் இப்போ அந்த ஜனாதிபதி மூலம் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்குதே தவிர முதல் இருந்த அரசாங்கம் அதால எங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி இப்போ நான் கதைக்க மாட்டாதாக்கள் நாங்கள் மட்டுமல்ல டிசேபிள் ஆக்கள், அதை விட இயலாம எல்லாருக்குமே இது இத்தகையான பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி.
டிசேபிள் ஆக்கள். தமிழ் அரசியல்வாதிகளிடமிருந்து உங்களுக்கு என்ன அனுகூலங்கள் கிடைக்கின்றன?
இப்போ எம்பியாக்கள் வந்து இப்போ அரைவாசி பேர் வந்து நம்பிக்கை இல்லை எங்களுக்கு. இந்த இப்போ உதவி செய்கிறோம்னு சொல்லுவினம் செய்கிற இல்லை. இப்போ நாங்கள் வந்து செய்ப்போம் நல்லவர் வந்து எங்களை வந்து ஒரு இதாக பார்த்து எங்களுக்கு ஒரு உதவியை செய்து முன்னோக்கி கொண்டு வரணும்னு அவையில் யோசிக்கிற இல்லை.
ம்.
அது உண்மையான ஒன்று.
ம்.
சமூகத்தில் எம்பியாக்கள் இப்போ எல்லாரும் எலெக்ஷன் மூலம் ஒரு இதாக வர வின் பண்ணி வருகிற எம்பியாக்கள், அதன் மூலம் எங்களுக்கு உதவி கிடைக்குமென்றதும் இல்லை.
ஆ. இல்லை. இவர்கள் எவ்வாறான தொழில் முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய மாதிரி இருக்கின்றார்கள்?
இப்போ செவிப்புலன் வேலைவாய்ப்போர் வந்து இப்போ தையல், அடுத்த கம்ப்யூட்டர், அடுத்தது மர வேலைகள், எல்லா வேலைகளும் அவர்களுக்கு கரண்ட் இப்போ எலக்ட்ரிஷன் அந்த இதுகளான எல்லா வேலைகளும் அவர்களுக்கு எல்லாம் செய்ய தெரியும்.
ம். ம். ம்.
அதாவது எதன் நாங்கள் தனிப்பட்ட ரீதியிலும் எங்களால் எல்லா வேலையும் செய்ய இயலும்.
ம். ம். ம்.
அதை விட இப்போ பைக் திருத்துறது, வாகனங்கள், மெக்கானிக் எல்லா இதுவாக எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கும் ஒரு ஒரு இது டேலண்ட் இருக்கிற மாதிரி எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நான் ஒரு சேவிப்புலன் நான் தனியார், நான் வந்து இப்போ ஒரு பைக்கில் அது என்னென்ன பிள்ளை என்னென்னு என்னால் செய்ய இயலும், என்னால் முடியும்.
ஆமாம்.
அதையும் சொல்கிறேன்.
இப்போ அதுக்கான தொழில் முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கத்தான் இப்போ ஆக்கள் இல்லை. அப்படியே
ஓ, அப்படித்தான் சொல்றேன்.
ஆதரவு கொடுத்தால் அவன் வாழ்க்கையும் நோமல சாதாரண மக்கள் மாதிரி இருக்கு.
ஓ, அதே மாதிரி தாங்கள் உதவி செஞ்சாங்க. இப்போ எங்களுக்கு நாங்கள் செவிப்புலன் வளர்றோட எங்களை ஒரு பின்தங்கிய நிலையில வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்வை அப்படியா இருக்கு.
எல்லாருமே அந்த பார்வை அப்படி இருக்கு. நம்ம சமூகம்
இப்போ வந்து இப்போ பேங்க்ல வந்து லோனுகள் எடுத்து இதெல்லாம் செய்யலாம். இப்போ நாங்கள் செவிப்புலன் வலுவற்றோர்ன்றபடியே எங்களால் லோனுகள் கூடி எடுக்க இயலாம இருக்கு. ஏன்னா எங்களை நம்பி வந்து இப்போ இல்லை எங்களை ஏன்னு சொன்னா இப்போ நாங்கள் இப்போ ஒரு கடையொண்டு தொழில் முயற்சி செய்கிறோம், எங்களுக்கு ஒரு லோன் வேணுமென்று சொல்லி சொன்னா நாங்கள் அதை இது செஞ்சோம், நாங்கள் செவிப்புலன் வலுவற்றோர் உங்களால் முடியாது என்று சொல்லி அப்போ கதைக்கக்கூடிய பேசக்கூடிய நபர்கள் வந்து ஏழுமன்னு சொல்லி.
ஏன் பேங்கே அதை தடுக்குது? அது காரணம் என்ன? இல்லை, அப்படி இப்போ யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு வங்கிகளும் இவ்வாறான கருத்தை தெரிவிச்சிருக்கணுமா நேரடியாக உங்களுக்கு?
ஓ
குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஓ நான் பிஓசிக்கு போனேன். நான் பிஓசி பேங்க்ல அப்படி ஒரு லோன் வேணுமென்று சொல்லி சொன்னேன். நான் அப்போ அது சொன்னா நான் கவர்மெண்ட் நீங்க வாய் பேச மாட்டீங்க, உங்களால எங்களுக்கு
என்ன சம்பந்தமான அந்த இது கடன் திட்டத்தை இவர் கேட்டு?
தெரியும். என்னென்னு சொன்னா நான் இப்போ ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது ஒன்று முன்னேறுவோம், அந்த கடைகள் போட்டு ஏதாவது ஒரு இதன்னு சொல்லி தான் நான் அதை கேட்டேன். நான் அவையில் வந்து இல்லை நீங்கள் கதைக்க மாட்டாதாக்கள் உங்களை நம்பி தரையலான்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம், அது யார், எந்த உயர் மட்டத்துல உள்ள ஆள் சொல்லு.
மேனேஜர் அதை விட மேனேஜர் அங்கே இருக்கிறார்கள். அந்த இதுகளாம் மேற்கொண்டு அந்த இவையில் கதைச்ச நபர்கள் மூலம் அது வந்து சொல்லியிருக்கிறேன்.
இப்ப
பேங்க்ல வந்து சொல்றார். இப்ப அவர் வந்து சொன்னார், இப்ப யாராவது கவர்மெண்ட் வேலை இது செய்கிற ஆட்கள் வந்து ரெண்டு பேர் வந்து தங்களோட வேலைக்கு சாட்சியாண்டில வேலையோட இருக்கலாம்.
சாட்சி வச்சு
ஓ ரெண்டு கதைக்க மாட்டாதாக்களும் வேற வந்து அதுக்கான இப்போ டெஃபாக்கள் வந்து லோன் எடுக்க இயலாது. அதுக்கான லோன் ஒரு கதைக்கக்கூடிய நபர் வந்து அவர் வந்து இவேண்ட இதுல வந்து இருந்தா நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லினோம்.
இப்ப இவர்களோட நான் கதைச்ச வச்சு ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை விற்கணும் என்னென்றால், இலங்கை வங்கியில இவர்கள் ஒரு தொழில் தொடங்கும் முகமாக ஒரு சிறு கடன் திட்டத்துக்காக நேரடியாக சென்றபோது அந்த உயர்மட்டத்தில் உள்ள ஊழியர்கள் இவர்களுக்கு அந்த கடன் திட்டத்தை தர மறுத்ததாகவும் அது தனக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியாக அவர் கூறியிருந்தார். இந்த காணொளி பார்க்கிறார்கள், அதாவது உயர் அரசாங்க ஊழியர்களாக இருக்கட்டும், தனியார் வங்கிகளாக இருக்கட்டும், இல்லாவிட்டால் பிற சமூக சேவை நிறுவனங்களாக இருக்கட்டும், இவ்வாறான மக்களுடைய இவ்வாறான நபர்களுடைய அது ஆசை, அதாவது இந்த சமூகத்தில் தாங்களும் ஏதோ ஒன்று செய்தவர் முன்னேறி இந்த சமூகத்தை மற்ற மக்கள் மாதிரி தாங்களும் இருக்க வேண்டும்னு ஒரு ஆசையில் இருக்கணும். அவர்களுடைய திட்டத்தை முதல் அவற்றை கதையை முதல் நேசியுங்க, முதல் அவர் கதையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டு உங்களால் முடிந்தால் செய்யுங்க, இல்லாவிட்டால் வேறு நபர்களுக்கு அவர் செய்யக்கூடிய நபர்களுக்கு இவர்களை அனுப்புங்கள். இல்லாவிட்டால் உங்களால் முடியாது, உங்களால் ஒன்றும் செய்ய இயலான்ற ஒரு ஒரு குறுகிய மனநிலையில் அவர் சொல்றதால அந்த உளமானது மிகவும் பாதிக்கப்பட்டு இந்த சமூகத்தில் தாங்கள் வாழ இயல முடியாத ஒரு சூழ்நிலையாக அவர் கருதுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இந்த சமூகத்தில் எப்படி என்றாலும் சாதிக்கணும் என்ற ஒரு இருமாப்போடு இருக்கின்றார்கள். அப்போ இந்த காணொளி பார்க்கிறார்கள், இவர்களுக்கான நேரடி உதவிகள், அதாவது நேரடி உதவி என்றால் பண ரீதியாக இல்லை, அதாவது தொழில் நிமித்தமான ஏதாவது நேரடி உதவிகளை நீங்கள் செய்ய விரும்பினால் தமிழ் செவிப்புலனற்றோர் வலுவற்றோர் சங்கத்தை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டால் இவர்களுக்கான உதவிகளை நீங்கள் உங்களால் முடிந்தால் செய்ய இயலும்.
தமிழ் செவிப்புலன் வலுவற்றோர் சங்கம்
அவர்களுக்கான அந்த அவற்றை அடையாளம் மற்ற அவற்றை முகவரிகளை நீங்கள் தெரிவு செய்யுங்க, தெரியப்படுத்துங்க.
தமிழ் செவிப்புலன் வலுவற்றோர் சங்கம் அது நல்லூரடியில வந்து பின் வீதியில அமைந்திருக்கு எங்களோட அமைப்பு வந்து. அங்க வந்து நாங்கள் ஆபீஸ் மூலம் அது இருக்கிறோம். எங்களோட வேலையில 10 பேர் இருக்கிறோம். அதுல சைகை மொழி பெயர்ப்பாளராக 2 பேர் இருக்கிறோம். இதுக்கான என்ன இதான்னு சொன்னா, இந்த அமைப்புக்கான இது வந்து இன்னொரு இதுன்னு சொன்னா, இப்ப செவிப்புலன் வலுவற்றோருக்கு வந்து இப்ப சைகை மொழி பெயர்ப்பாளர் முக்கியமாக தேவைப்படுவதால் அந்த ஆபீஸை நாங்கள் இன்னொரு இதா TADன்னு சொல்லி அதாலையும் வச்சிருக்கிறோம். அது வந்து இப்ப எங்களுக்கு இன்டர்பிரட்டர் வேலைக்கு தேவைன்னு சொன்னா நாங்கள் அதுக்கான இதையும் போய் சைகை மொழி மூலம் அவர்களுக்கு செய்கிறோம்.
அதை நான் இன்ற ஒரு முக்கியமான ஒரு நபரை நான் உங்களுக்கு குறிப்பிட வேணும். அதாவது இந்த சைகை மொழிக்கான மொழிபெயர்ப்பாளராக துவாரகா அவர்கள் தன்னுடைய செயற்பாட்டை பல ஆண்டுகளாக செய்து வருகின்றார். அது உண்மையிலேயே அது பாராட்டத்தக்கது. இவர்களுடைய அந்த முகவரிக்கு நீங்கள் நேரடியாகவும் இல்லாவிட்டால் இவருடைய தொலைபேசியை உங்களுக்கு நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம். இவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் இவர்களுக்கான உதவியை நீங்கள் செய்வதன் மூலம் இந்த சமூகத்தில் இவர்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்க முடியும்.
இப்படி இந்த இதை எடுத்து எங்களை வெளிப்படையாக கொண்டு வந்ததுக்கு thank you என்று சொல்லி நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் உங்களுக்கு.
சரி, இன்றைய தினம் நாங்கள் இந்த கைதடி நபில் பாடசாலைக்கு வந்து இந்த தமிழ் விழிப்புணர்வு சங்கத்தின் ஊடாக இந்த மாணவர்களுக்கான சீருடையினை எனது சிறிய தகப்பனாருக்கு ஊடாக நாங்கள் கொடுத்திருந்தோம். இது ஒரு முதல் கட்டமாக இருக்கின்றது. அதேபோல் நீங்களும் நேரடியாக இவர்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்ய முடியும். இந்த காணொளியை எடுப்பதற்கு முதல் என்னுடைய நண்பர் ரஜித் ஜெஃப்னாவுக்கும் மிக்க நன்றிகள். அத்தோடு தொடர்ந்து இந்த சமூகத்தில் அனைவரும் ஒன்றென்ற ஒரு ரீதியில் நீங்கள் சேர்ந்து பயணித்தால் நாங்கள் சமூகத்தில் ஒரு சந்தோஷமாக பயணிக்கலாம் என்று என்னுடைய கருத்து. சரி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானுசன். நன்றி, வணக்கம்.